Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி பிப்ரவரி 13ஆம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. நேற்றுக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி நமக்கு தங்கம் விலை குறைஞ்சிருந்து, அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 190 ரூபாய் குறைந்து 14,600 ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை நமக்கு தொடர்ந்து 3 நாளாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் வெள்ளி 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே ஒரு நல்ல விலை குறைவு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சு காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் வந்து நமக்கு பெருசாக இல்லை, 90.58 பைசா அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இல்லை அப்படின்னாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சு காணப்படுறதுனால இன்றைக்கி தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் நமக்கு 14,600 ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருதுல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 100 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நல்ல ஒரு இறக்கம் வந்து போச்சுது, மறுபடியும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஒரு 100 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் இப்போதைய நிலவரப்படி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னுமே நமக்கு வந்து டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை. வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா சர்வதேச அளவில் தொடர்ந்து 3 நாளாக நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்துட்டு வந்த நிலையில் இன்றைக்கி வெள்ளியோட விலையிலையுமே நல்ல ஒரு இறக்கம் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இல்லை அப்படின்னாலும் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை ஒரு 8% கிட்ட நமக்கு குறைஞ்சிருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வெள்ளி விலையில் ஒரு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராம் வெள்ளி 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால அப் அண்ட் டவுன் இதிலேருந்து கொஞ்சம் மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.